அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்தான் மனிதர்கள் ஜின்களை, அவர்களை சோதிக்கின்றான், அவர்களுக்கு உண்டான சுய இஷ்டத்தை கொடுத்து அவன் என்ன செய்கிறான், எப்படி செய்கிறான், எதை தேர்ந்தெடுக்கிறான். ஆனால் அவன் எதை தேர்ந்தெடுத்தாலும் அவன் தேர்ந்தெடுப்பதற்கு முன்பே, அவன் எதை செய்தாலும் அதை செய்வதற்கு முன்பே அல்லாஹுக்கு தெரியும். அப்போ இவர்களுடைய இந்த கருத்தின்படி போனால் கடைசியில் அல்லாஹுவை மனிதர்களை மாதிரி ஜாகில்னு ஆக்கிறோம். ஒரு செயல் நிகழ்வதற்கு முன்னால் அதை அறியாமல் இருப்பது யாருடைய குணம்? அது மனிதர்களுடைய குணம். ஜஹில், அறியாமை. அல்லாஹு தஆலா அறியாமையை விட்டு பரிசுத்தமானவன். வஅலிம மாஹும் ஆமிலூன கப்ல அன் யக்லுகஹும். வஅலிம அவன் அறிந்திருந்தான், மா ஒரு காரியத்தை, ஹும் ஆமிலூன் அவர்கள் எதை செய்வார்களோ அந்த காரியத்தை, கப்ல அன் யக்லுகஹும் அவன் அவர்களை படைப்பதற்கு முன்பே. அப்போ அல்லாஹு தஆலா மனிதர்களை படைப்பதற்கு முன்பே அந்த மனிதர்கள் என்ன செய்வார்கள் என்பதையும் அவன் அறிந்திருக்கின்றான். சரி, வ அமரஹும் பித்தாஅத்திஹி. சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாவற்றையும் அறிந்திருக்கின்றானே, எல்லாமே அவனுக்கு தெரியுமே, புரியுதா? அப்படி உள்ள ரப்பு தான் நாம் அவனுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பதை நமக்கு ஏவி இருக்கிறான். அவனுக்கு மாறு செய்வதை விட்டு அவன் நம்மை தடுத்திருக்கிறான். வ அமரஹும் பித்தாஅத்திஹி வ நஹாஹும் அன் மஅசியத்திஹி. கவனிக்கிறீங்களா இல்லையா? இப்போ பாருங்க, ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய முடிவு என்ன என்பதை அதை போய் அவன் சந்திக்காத வரைக்கும் அவனுக்கு தெரியாது. புரியுதா இல்லையா? ஆகிரத்துக்கு நம்ம போகாத வரைக்கும் நம்முடைய முடிவு என்னன்னு தெரியாது. மோத்தா போகாத வரைக்கும் நம்முடைய முடிவு என்னன்னு தெரியாது. இப்போ விதியில் எழுதப்பட்டதை அல்லாஹுவை தவிர யாருமே தெரிந்து கொள்ள முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் உலக விஷயங்கள் என்ன செய்றீங்க? நோய் வருது, உடனே அதுக்கு மருத்துவம் பார்க்குறீங்களா இல்லையா? பார்க்குறீங்க. பசிக்குது, சாப்பிட்றீங்களா இல்லையா? தூக்கம் வருது, தூங்குறீங்களா இல்லையா? இப்படி துன்யாவுடைய எந்த விஷயமாக இருந்தாலும் அது விதியில் எழுதப்பட்டதுதான் என்று நம்பிக்கை கொண்டிருந்தாலும், விதியில் என்று நம்பிக்கை கொண்டிருந்தாலும் உங்களுடைய முயற்சியை அங்கே நீங்கள் செய்கிறீங்களா இல்லையா? மார்க்கம் என்ன சொல்லுகிறது? அதே போலதான் ஆகிரத்துடைய விஷயத்திலையும் தீனுடைய விஷயத்திலையும். இப்போ மனுஷன் என்ன செய்யறான்? தீனையும் துன்யாவையும் பிரித்து பார்க்குறான். துன்யால நோய் வந்தால் மருந்து சாப்பிட்றான், கேட்டால் மருந்து சாப்பிட்டா தானே குணமாகுங்கிறான். ஏன்னா நீ குணமாவியா இல்லையாங்கிறது விதியில் இருக்கா இல்லையா? ஆமாம் விதியில் இருக்கு, இருந்தாலும் நம்ம அதுக்குண்டான வழியை தேடணுமா இல்லையா அப்படிங்கிறான்.
மார்க்கன்னு வந்துட்டா இந்த பாவிகள் என்ன செய்கிறார்கள்? இப்போ தொழுப்பா, தொழுதா சொர்க்கம் கிடைக்கும். அது சரிதான், நாங்கள் சொர்க்கவாசினா அல்லாஹ் எங்களை தொழு வச்சிருவான். எப்படி சொல்கிறான்? நாங்கள் சொர்க்கவாசினா அல்லாஹ் எங்களை தொழுவ வைப்பான் அப்படிங்கிறான். உங்களுக்கு தொழுகிறதுக்கு அல்லாஹ் நாடினா எங்களுக்கு நாடினா நாங்களும் தொழுக தான் செய்வோம் அப்படிங்கிறான். இப்படி யாராவது சொல்லிக்கிட்டு பசி வந்தோடனே சாப்பிடாம இருக்கிறானா? என்னம்மா? இல்லை. வலிக்கு மருந்து போடாமல் இருக்கிறானா? இல்லை. கண்ணு வலிங்க, வீங்கி வலிக்குது, அது நல்லா போகிறதா இருந்தால் நல்லா போகும், கண்ணு குருடா போகிறதா இருந்தால் குருடா போகும், விதியில இருக்குது அப்படின்னு யாராவது இருக்கானா? உடனே ஓடுறான் டாக்டர்கிட்ட, கண்ணு போயிட்டு. இல்லை விதியில் இருக்கா இல்லையா? இருக்குங்க, இருந்தாலும் நம்ம அதுக்குண்டான வழியை தேடணுமா இல்லையாங்கிறான். அப்போ துன்யான்னு வந்துட்டா விதியை நம்பக்கூடியவன் அதுக்குண்டான வழியை நம்ம தேர்ந்தெடுக்கணும்ல. விதியில் என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? நம்ம ஏன் வந்து நம்ம நல்லது நினைக்கக்கூடாது அப்படிங்கிறான். தீனு ஆகிரத்துன்னு வந்துட்டா மொத்தமாக அல்லாஹ் மேலே பழிய போட பார்க்குறான். எப்படி சைத்தான் செஞ்ச மாதிரி. சுஜூது பண்ண சொன்னப்ப எல்லா மலக்களும் சுஜூது பண்ணாங்க, இவன் சுஜூது பண்ண மாட்டேன்னு இவன் சுஜூது பண்ணாமல் இருந்தான். பழிய போடும்போது அல்லாட்ட பழிய போட்டா நீ என்ன வழி கெடுத்தேன்னு சொல்லிட்டு பழிய போடும் பொழுது யார் மேலே பழிய போடுறான்? அல்லா மேலே பழிய போட்டு நீ தான் என்ன வழி கெடுத்தேங்கிறான். புரிஞ்சுச்சா இல்லையா? அப்ப நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விதியில நமக்கு சொர்க்கவாசி யார் நரகவாசி யார் என்று எழுதி இருந்தாலும் நல்லா கவனிங்க, அது முடிவு யார் இல்முல இருக்கு? அல்லாட்ட இருக்கு. நம்மள்கிட்ட இருக்கா? கிடையாது. என்கிட்ட இருக்கா? உங்கள்கிட்ட இருக்கா? நபிகிட்ட இருக்கா? யார்கிட்டையுமே கிடையாது. அல்லாஹு தாலா உங்களுக்கு நீங்கள் நன்மையை நாடி சொர்க்கத்திற்கான முயற்சி செய்யுங்கள். அது என்ன? ஈமானுடைய வழி, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து ரசூலுக்கு கீழ்ப்படி, அதை அல்லாஹ் ஏவி இருக்கிறான். பாவத்தை விட்டு அல்லாஹ் தடுத்திருக்கிறான். புரியுதுங்களா? அப்ப விதியில் எழுதப்பட்ட ஒன்றுதான் எல்லாம் இருந்தாலும் அந்த விதியை நம்பிக்கொண்டு அமல் செய்யாமல் இருந்து விடக்கூடாது. அதுக்கு தான் இமாம் அவங்க இந்த 22வது பாயிண்ட்ல குறிப்பில் என்ன சொல்றாங்க? எல்லாம் விதி தான், அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும், நீங்க தொழுவீங்களா தொழுக மாட்டீங்களான்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கட்டளைகளை கொடுத்திருக்கிறான், நமக்கு சில விலக்கல்களை கொடுத்திருக்கிறான். உங்க வேலை விதியை பற்றி ஆராய்ச்சி பண்றதில்ல, உங்க வேலை அல்லாஹ்வுடைய கட்டளையை பற்றி ஆராய்ச்சி பண்ணுவது. உங்களுடைய வேலை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த கட்டளை என்ன என்று பார்ப்பது. உங்களுக்கு வேலை என்ன? அல்லாஹ் தடுத்த பாவம் எது என்று தெரிந்து அதை விட்டு விலகுவது. எதை அல்லாஹு தஆலா தன்னுடைய இல்முல வைத்திருக்கிறானோ அதுல நீங்க தலையிடாதீங்க. எதை அல்லாஹ் உங்களுடைய பொறுப்புல கொடுத்தானோ அதை பத்தி சிந்திங்க. அப்படி சிந்திக்கிறவங்க தான் மூமின்கள்.
காஃபிர்கள் யாரு, வழிகட்டவர்கள் யாரு? எதை அல்லாஹு தஆலா தன்னுடைய பொறுப்புல வைத்துக் கொண்டானோ அதை பத்தி பேசுவாங்க. இப்போ ஒரு மூமின், அல்லாஹை நம்பியவன், ஆகிரத்தை நம்பியவன், தொழுகு நேரம் வந்துருச்சு, தொழுகணும், அல்லாஹ் அக்பர், தொழுகையை விட்டா எவ்வளோ பெரிய பாவம், தெரியாம தொழுகையை விட்டா கூட அஸ்தக்ஃபிருல்லாஹ், தொழுகையை விட்டுட்டேனே அல்லாஹ் என்னை மன்னிச்சுக்க அப்படின்னு பயப்படுவான். பாவி என்ன சொல்லுவான்? அல்லாஹ் நாடி தான் இப்போ தொழுகையை விட்டேன், இது அல்லாஹ் இன்னைக்கு நோன்பு வைக்கணும் நாடலை, அதனால நோன்பு வைக்கணுமா. சைத்தானு எப்படி பேசுறானுவ? அல்லாஹ் இன்னைக்கு நான் வந்து நோன்பு வைக்கணும்னு நாடல தான் நான் நோன்பு வைக்கலாமா. அல்லாஹ்வுடைய இல்முல உள்ளதை பத்தி இவன் பேசுவான், இவனுடைய வேலை என்ன, பொறுப்பு என்ன, அதை பத்தி பேச மாட்டான். அவங்க தான் காஃபிர்கள், முஷ்ரிக்குகள், பெரும்பாவிகள் இவங்கெல்லாம். தக்வா உள்ளவர்கள், ஈமான் உள்ளவர்கள், நல்லவர்கள் யாரு? தங்களுடைய அமலை பத்தி பேசுவாங்க. அல்லாவே நான் இந்த நல்ல அமல் செஞ்சேன்னு ஏத்துக்க, அல்லாஹ் நான் இந்த தப்பு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சுக்க, யா அல்லாஹ் சொர்க்கத்தை கொடு, யா அல்லாஹ் நரகத்தை விட்டு பாதுகாத்துக்க அப்படின்னு துவா செய்வாங்க. பாவிகள் என்ன? அல்லாஹ் என்ன சொர்க்கத்துக்கு அனுப்புனாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, அல்லாஹ் நரகத்துக்கு அனுப்புனாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, அவன் எனக்கு எதை வச்சிருக்கானோ நான் அதில் போயிட்டு போகிறேன் எப்படி சொல்லுவான். அல்லாஹ் என்ன உனக்கு சொர்க்கத்தை நாடி இருக்கான், நீ அமல் செய்யறப்பா, எனக்கு நரகத்தை நாடி இருக்கிறான், நான் அமல் செய்யல, அவன் தானே நாடி இருக்கிறான் அப்படிங்கிறான். புரியுதா இல்லையா? அவன் தான் செய்யக்கூடிய தப்புக்கு எதை காரணம் காட்டுவான்? விதியை காரணம் காட்டுவான்.